mysskin என்ற ஒரு இழிபிறவியை பற்றி பேசுகிற மனநிலை நமக்கு இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் பேசுகிற அளவுக்கு mysskin வந்து ஒரு தகுதியான நபர் இல்லை. அங்க வந்துட்டு நீங்க எல்லாருமே குடிங்க, மிஸ்கினே அங்க குடிச்சிட்டு வந்து உளறி இருப்பாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவருடைய பேச்சு இவ்வளவு கேவலமாகவும் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் இருந்ததா நான் நினைக்கிறேன். அங்கு வந்து அவர் வந்து ஆபாசமாக பேசினதுதான் முக்கியமான விஷயம். இத்தனைக்கும் அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் ஒரு பெண், இன்னொன்னு அது வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் நிறைந்த ஒரு நிகழ்ச்சி. அது அங்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 பெண்கள் இருக்காங்க. அந்த அறிவு கூட இல்லாமல் நீ வந்து ஆபாசமாக பேசுற அப்படின்னா உன்னை எப்படி மதிக்க முடியும்? அதனாலதான் கேட்டேன், உன்னை செருப்பால அடிக்கணும், எதிர்காலத்தில் இப்படி பேசினா நானே அடிப்பேன். நீ பேசிய இந்த பேச்சு தான் நம்மையும் இப்படி எல்லாம் பேச வைக்குது. மிஸ்கினை இனி எந்த திரைப்பட விழாக்களுக்கும் அழைக்க கூடாது. இந்த இயக்குநர்கள் சங்கம் இந்த மிஸ்கினை இயக்குனர் சங்க உறுப்பினர் பதவியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணணும்.
நிறைய பேர் குடிகாரன் ஆனதுக்கு அவரோட இசையும் கூட காரணங்கிற மாதிரி
இளையராஜா இசையை கேட்டு குடிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நான்சென்ஸான கருத்து.
இளையராஜா வந்து ஒரு தந்தை போன்றவர்னு சொல்லிட்டு முன்னாடி பேசியிருக்காரு. அது ஏதோ ஒரு உரிமையில பேசியிருக்கலாம்ல அந்த விஷயத்தை.
இளையராஜா என்கிற தனி மனிதர் மீது எனக்கே நிறைய விமர்சனம் இருக்கு. இளையராஜாவின் இசையை என்னால ரசிக்க முடியும், இளையராஜா என்கிற மனிதனை என்னால வந்து நிச்சயமா ரசிக்க முடியாது. இன்னொன்னா ஒரு பாஜகவுடைய அபிமானி.
இயக்குனர் mysskin வந்து இசை வெளியீட்டு விழாவில் மது அருந்துவதை பற்றியும் இளையராஜா அவர்களோட இசை பற்றியும் அவர் இளையராஜா அவர்களை ஒருமையில வந்து அதை ஒரு ஜாலியாக பேசினா கூட ஒரு ஒருமையில பேசியிருந்தாரு. ஸோ அந்த விஷயத்துக்கு நீங்கள் கூட ஒரு காணொலியில வந்து மிஸ்கினை செருப்பால் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தீங்க. ஸோ அந்த பற்றின ஒரு நீண்ட விளக்கம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஆனா ரொம்ப உண்மையை சொல்ல போனா mysskin என்ற ஒரு இழிபிறவியை பற்றி பேசுகிற மனநிலை நமக்கு இல்லை. ஏன்னா நம்மெல்லாம் பேசுகிற அளவுக்கு mysskin வந்து ஒரு தகுதியான நபர் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். mysskin மீது வந்து சில வருடங்களுக்கு முன்பு ஒரு சின்னதாக ஒரு மரியாதை இருந்தது. ஆனால் சமீப காலமாக அவருடைய நடத்தையும் செயலும் பேச்சும் அவர் வந்து ஒரு இழிபிறவி அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் நமக்கு வந்து ஏற்பட்டிருக்கு.
இல்லை, இதே mysskin தான் வந்து எனக்கு இளையராஜா வந்து ஒரு தந்தை போன்றவர்னு சொல்லிட்டு முன்னாடி பேசியிருக்காரு. அது ஏதோ ஒரு உரிமையில பேசியிருக்கலாம்ல அந்த விஷயத்த. அதை ஏன்
இல்லை, நம்ம இளையராஜா குறித்த அவருடைய கருத்துக்குள்ளரே நம்ம வரவே இல்லை. நீங்க இளையராஜாவை மதிங்க, மதிக்காம போங்க, அது உங்க இஷ்டம். என்ன காரணம்னா இளையராஜா என்கிற தனி மனிதர் மீது எனக்கே நிறைய விமர்சனம் இருக்கு. இளையராஜாவின் இசையை என்னால ரசிக்க முடியும், இளையராஜா என்கிற மனிதனை என்னால வந்து நிச்சயமா ரசிக்க முடியாது. இன்னொன்னா ஒரு பாஜகவுடைய அபிமானி என்ன என்கிற வகையில் வந்து இளையராஜாவை நானுமே தனிப்பட்ட முறையில் வந்து மதிப்பதில்லை. அதனால அந்த பிரச்சனையை தனித்துவிட்டு நீங்க பாத்தீங்கன்னா அவரு குடி குறித்து பேசினதுதான். இத்தனைக்கும் அந்த படம் வந்து குடிக்கு எதிரான ஒரு படம். பொதுவாகவே ஒரு படத்தினுடைய விழாவுக்கு வரும்போது அந்த படம் தொடர்பா அந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்காக தான் எல்லாருமே பேசுவாங்க. அந்த அடிப்படையில தான் இவரையும் கூப்பிட்டுருப்பாங்க. அங்க வந்துட்டு நீங்க எல்லாருமே குடிங்க என்ன அப்படின்னு அந்த குடியின் பெருமையை பேசுறாரு.
மன வருத்தத்துல இருக்கிறவங்க எல்லாருமே குடிப்பாங்க, நாளடைவுல அந்த பழக்கத்துக்கு அடிமையாயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ஆமா, எல்லாருமே குடிங்க. ஆமா,
இளையராஜாவோட இசை கேட்கறவங்க நிறைய பேர் குடிகாரனா ஆயிருக்காங்க.
நிறைய பேர் குடிகாரன் ஆனதுக்கு அவரோட இசையும் கூட காரணங்கிற மாதிரி அவரோட அப்படிதான் இருந்தது அவரோட ஸ்பீச்.
இல்ல, அவர் இளையராஜா இசையை கேட்டு குடிச்சாங்க அப்படிங்கிறதெல்லாம் ஒரு நான்சென்ஸான கருத்து. இன்னும் சொல்ல போனா மிஸ்கினே அங்க குடிச்சிட்டு வந்து உளறி இருப்பாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதனாலதான் அவருடைய பேச்சு இவ்வளவு கேவலமாகவும் ஆபாசமாகவும் அருவருப்பாகவும் இருந்ததா நான் நினைக்கிறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி
இந்த குடி குறித்த பேச்சு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கு வந்து அவர் வந்து ஆபாசமாக பேசினதுதான் முக்கியமான விஷயம். இத்தனைக்கும் அந்த நிகழ்ச்சியினுடைய தொகுப்பாளர் ஒரு பெண், இன்னொன்னு அது வந்து ஒரு பத்திரிகையாளர்கள் நிறைந்த ஒரு நிகழ்ச்சி. அது அங்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 பெண்கள் இருக்காங்க. அந்த அறிவு கூட இல்லாமல் நீ வந்து ஆபாசமாக பேசுற அப்படின்னா உன்னை எப்படி மதிக்க முடியும்? அதனாலதான் கேட்டேன், உன்னை செருப்பால அடிக்கணும், ஏன்னா எதிர்காலத்தில் இப்படி பேசினா நானே அடிப்பேன் என்று சொன்னதற்கு இதுதான் காரணம். இயக்குனருங்கிறதுனால உனக்கு இந்த சமூகம் மரியாதை கொடுக்குது, பத்திரிகையாளர்கள் உனக்கு மரியாதை கொடுக்குறாங்கன்னா அந்த மரியாதைக்கு தகுதியானவனாக நீ இருக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப பாருங்க, நான் பேசும்போது mysskin அவர் இவர் என்று பேசினாலும் அந்த போலித்தனமான மரியாதையை ஒரு லெவலுக்கு மேல என்னால கொடுக்க முடியல. என்னை மீறி வந்து அவரை வந்து நான் ஒருமையில பேசுகிற சூழலுக்கு தள்ளுறேன்.
பேசுற மாதிரியான விஷயம்.
என்ன காரணம்னா, நம்முடைய ஆயுதம் எது என்பது மட்டும் இல்ல, நம்மளுடைய மொழியையும் கூட எதிரிகள் தான் தீர்மானிக்கிறார்கள் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சோ நீ பேசிய இந்த பேச்சு தான் நம்மையும் இப்படியெல்லாம் பேச வைக்குது. என்ன கேட்டா மிஸ்கினை இனி எந்த திரைப்பட விழாக்களுக்கும் அழைக்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா நான் பார்க்கிறேன். அது மட்டும் இல்ல, இந்த இயக்குநர்கள் சங்கம் இந்த மிஸ்கினை இயக்குனர் சங்க உறுப்பினர் பதவியிலிருந்து சஸ்பெண்ட் பண்ணணும். அதெல்லாம் அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இன்னும் இது குறித்து பார்த்தீங்கன்னா அந்த சங்க நிர்வாகிகளிடமே நான் தனிப்பட்ட முறையில் பேசலான் இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அருவருப்பான நபராக mysskin இருக்கார்.
இயக்குனர் கௌதம் மேனன் வந்து ஒரு பேட்டி ஒன்று சமீபத்தில் கொடுத்துருக்காரு. அதில் என்னன்னா, அவர் காக்கா காக்கா அது வாரணம் ஆயிரம் படங்கள்லாம் வந்து ஒரு பிளாக் பாஸ்டர் படம் வந்து நான் சூர்யாவுக்கு கொடுத்துருக்கேன். ஒரு அவரோட கெரியரில் ஒரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போன படங்கள் நான் கொடுத்துருக்கேன். இப்போ என்னோட ப்ரொடக்ஷனில் என்னோட டைரக்ஷனில் நான் ஒரு படம் கேட்கும்போது எனக்காக என்னை நம்பி அவர் ஒத்துக்கிட்டு இருந்திருக்கலாம். ஸோ அவர் ஒத்துக்காமல் தவிர்த்ததை என்னால் ஏற்றுக்க முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனம் வச்சு பேசியிருக்காரு. இது மாதிரியான விமர்சனங்கள் நிறைய இப்போ பாலா படத்துல இருந்து அவர் சூர்யா வெளியில வந்தது, இது மாதிரி சில விஷயங்கள் வந்து தொடர்ந்து அவரோட சினிமா கரியர்ல நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார்?
ஆக்சுவலி இப்போ சூர்யா பத்தி பேசணும் அப்படின்னா, இப்போ சூர்யாவுக்கு ஆரம்ப காலத்தில் ஒரு பெரிய லைஃப் கொடுத்த இயக்குநர்கள்னு சில பேர் இருக்காங்க. பாலா, கௌதம் மேனன், ஹரி, சுதா கொங்கரா அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. ஆனால் பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் அவர்களோட முரண்பட்டு சூர்யா வந்து அவங்க ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில வந்திருக்காரு.
இப்போ நீங்க சொன்ன எல்லாரும் கூட இல்லை, ஆனதான் நீங்க சொன்ன எல்லாருமே சொல்ல, இப்போ சுதா கொங்கரா வரைக்குமே அவங்களோட ப்ராஜெக்ட்ல இருந்து அவர் வெளியில வந்திருக்காரு.
கடைசி உதாரணம் வணங்கான்.
இது என்ன காரணம்? அவரை வந்து வேற யாராவது மனிப்புலேட் பண்றாங்களா?
இல்ல அதுதான், இல்ல அப்படியெல்லாம் கிடையாது. சூர்யா வந்து இன்னைக்கு வந்து தன்னை குறித்து ஒரு உயர்வான மனநிலையில இருக்கார். நம்ம வந்து ஒரு விஜய் ரேஞ்சில் இருக்கிற ஒரு ஹீரோ, நம்ம வந்து ஒரு அஜித் ரேஞ்சில் இருக்கிற ஹீரோங்கிற எண்ணத்தில் அவர் இருக்காரு. அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது. தனக்கு வாழ்க்கை கொடுத்த பாலா படத்திலிருந்தே ஒரு கட்டத்திலிருந்து அவர் வெளியாகிறாரு, அந்த படத்தை டிரா பண்றாரு. அதே மாதிரி தனக்கு மிகப்பெரிய வெற்றி படம் சூரரை போட்டு கொடுத்த சுதா கொங்கரா, புறநானூறுன்னு ஒரு படத்தை அறிவிச்சிட்டு படப்பிடிப்பு தொடங்குவதற்கு சில நாட்களுக்கு முன்பு போய் கதையில மாற்றம் பண்ணி அதுக்கு அவங்க ஒத்துக்காம அந்த படத்தை டிரா பண்ணி இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்தது. அதுல மாற்றமே இல்லை. அதே மாதிரி ஹரி சிங்கம் சீரீஸ்ல இவருக்கு நிறைய வெற்றி கொடுத்தாரு. அப்புறம் ஒரு கட்டத்துல பாத்தீங்கன்னா அவரே வந்து இவர் வேணான்னு சொன்னது, அவர் சொன்ன கதை சரியில்லைன்னு சொன்னது, இது எல்லாமே நடந்தது. அதே நேரம் கௌதம் மேனனுக்கும் சூர்யாவுக்குமான அந்த விஷயம் இருக்குல்ல, அதுல வந்து எனக்கு தெரிஞ்சு சூர்யா மீது தவறு இருப்பதாக சொல்ல முடியாது. அதான் நான் நினைக்கிறேன். என்னன்னா காக்க காக்கன்னு ஒரு படம் ஹிட்டு கொடுத்தீங்க, வாரணம் ஆயிரம்னு ஒரு படம் ஹிட்டு கொடுத்தீங்க, அந்த நம்பிக்கையில தான் மீண்டும் வந்து உங்களுக்கு அவர் டேட் கொடுத்தாரு. இன்னும் சொல்ல போனா இயக்குனரா இல்ல தயாரிப்பாளராக உங்களுக்கு ஒரு கால்ஷீட் கிடைக்கும் போது,
இல்லை, ஆக்சுவலாக தயாரிப்பு அந்த படத்தை வந்து இவர் கௌதம் மேனனே தான் தயாரிக்கிறதா இருந்தார்.
அதைத்தான் நானும் சொல்றேன், தயாரிப்பாளராகவும் கௌதம் மேனனே இருக்காருங்கும் போது அவருக்கு வந்து இயக்குனரா ஒரு பக்கம் பேர் கிடைக்கும், இன்னொரு பக்கம் தயாரிப்பாளராக பல கோடி ரூபாய் அவருக்கு லாபம் கிடைக்கும்.
சொல்றேன்.
அப்ப அந்த ப்ராஜெக்ட் எவ்வளவு ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். ஆனா கௌதம் மேனன் கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா இதற்கான கதையே அவர் ரெடி பண்ணல. இன்னொன்னு கதை விஷயத்தில் கௌதம் மேனன் ரொம்ப ரொம்ப பாத்தீங்கன்னா ஒரு பலவீனமானவர், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அப்ப இவருக்கு டேட் கொடுத்தாச்சு, இவர் நம்மளை ஷூட்டிங்க்கு கூப்பிடுவார் அப்படின்னு அவர் பல மாசம் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா சூர்யாவுடைய கால் ஷீட்டுக்காக பல பேர் வெயிட்டிங். அந்த சூழ்நிலையிலும் ஒரு நன்றி கடனுக்காக தனக்கு வெற்றிகளை கொடுத்த இயக்குனருங்கிறதுனால அவர் காத்திருக்கிறாரு. ஆனா இவர் கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னா அந்த ஸ்கிரிப்டே ரெடி பண்ணாம அப்படி காலம் தாழ்த்திக்கிட்டே இருக்காரு. ஒரு கட்டத்துல என்னன்னா இவர் அவரை வந்து நெருக்கும் போது இப்ப அவர் வந்து ஒரு கதை சொல்றாரு, அந்த கதை வந்து இவருக்கு பிடிக்கல. அப்ப இவர் என்ன நினைக்கிறாரு, நம்ம இத்தனை வெற்றி கொடுத்து இந்த இடத்துல இருக்கோம், இந்த படத்தில் இந்த கட்டத்தில் நடித்தா நம்ம மறுபடியும் பாத்தீங்கன்னா பழைய இடத்துக்கே போயிடுவோங்கிறதுனால அந்த படத்துல இருந்து அவர் விலகுறாரு. அது மட்டும் இல்ல, கௌதம் மேனன்ட்ட சொல்லாமலே நேரா ஊடகங்களுக்கே அந்த அறிக்கையை வெளியிட்டார். இனிமே கௌதம் மேனன் படத்திலே நடிக்க மாட்டேன், முக்கியமாக இந்த படத்தில் நடிக்க மாட்டேங்கிற மாதிரி அவர் வந்து ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். ஸோ இந்த விவகாரத்தில் சூர்யா மீது தவறில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ இதே விஷயத்தை தான் கௌதம் மேனன் சொல்லியிருக்காரு. இது எனக்காக இவர் நடிச்சிருந்திருக்கலாம், இவருக்கு எந்த லாஸும் கிடையாது. இப்போ அவர் இந்த படத்தை நடிக்கிறதுனால இந்த படம் தோல்வி படம் ஆயிடுச்சுன்னா இவருக்கு வேற யாரும் படம் கொடுக்காம இருக்க மாட்டாங்க. ஸோ இவர் தொடர்ந்து படம் நடிக்க தான் போறாங்க. லாஸ்ன்னு பார்த்தா ப்ரொடியூசராகவும் ஒரு டேரக்டராகவும் எனக்கு தான் லாஸ் ஆக போகுது, எனக்காக அவர் பண்ணியிருக்கலாங்கிறதான் அவரோட வாதமா இருந்தது.
இல்ல அது வந்து சரியான வாதம் கிடையாதுங்க. அந்த படம் ஜெயிக்குது தோக்குது என்பதை தாண்டி இப்ப ஒரு படம் ஃபிளாப் ஆகுதுன்னே வச்சுக்கோமே, இப்ப அந்த படத்துக்காக இவர் ஒரு 3 மாசம் நடிக்கிறார் அப்படின்னா 3 மாத உழைப்பு விரயம் தானே. என்ன அதை எப்படி வந்து இவர் வந்து அதெல்லாம் பரவாயில்ல எனக்காக அந்த 3 மாச உழைப்பணி குடுன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால இந்த விஷயத்தில் கௌதம் மேனன் தன்னுடைய தவறுகளை மறைப்பதற்காக இப்படி எல்லாம் பேசுறார் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு அவர் ஒரு தோல்விப்பட இயக்குனரா, வேறு எந்த ஹீரோவும் அவருக்கு டேட்டு கொடுக்காத கிட்டத்தட்ட அனைத்து ஹீரோக்களாலும் நிராகரிக்கப்பட்ட நிலையில இருக்காரு. அதனால தன் மீது சிம்பத்தி வருவதற்காக இப்படியெல்லாம் பேசுறாரு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
சார், அந்த படம் வந்து துருவ நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு படம். ஸோ அந்த படத்தை வந்து விக்ரம் அவர்களை வச்சு படம் பண்ணாரு. தொடர்ந்து அந்த படம் வந்து 2018ல படம் முடிஞ்சிருச்சு. இன்ன வரைக்கும் ரிலீஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கான காரணம் சார்?
இப்ப யோசிச்சு பாருங்க, இப்ப இவர் சொல்ற மாதிரி சூர்யா நடித்து அந்த படம் வந்து இதே மாதிரி வருடக்கணக்கில் கடந்தால் அது சூர்யாவுக்கு தானே பிரச்சனை. நாளைக்கு என்ன பண்ணுவாங்க, இந்த படம் ரிலீஸ் ஆகுறதுக்கு இத்தனை கோடி, இன்னைக்கு 40 கோடி இருந்தாதான் அந்த படம் ரிலீஸ் ஆகணும் ஒரு சூழல் இருக்கு. ஒருவேளை சூர்யா நடித்திருந்தால் அந்த 40 கோடி நீ குடுன்னு தானே இவர்கிட்ட கேட்டிருப்பாங்க.
கண்டிப்பா.
அன்னைக்கு வந்து நீங்க வெறுமனே நடிச்சுட்டு போங்கன்னு சொல்ற இவரு இதே மாதிரி சூழ்நிலையில அவர்கிட்ட இந்த 40 கோடி கேட்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம் அது? அதனால கௌதம் மேனனுடைய இந்த விஷயத்துல வந்து நியாயம் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.